Hello viewers, welcome to Amma's craft. இப்போ மணியில் வந்து விளக்கு, அகல் விளக்கு எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்மளுக்கு நான் வந்து மஞ்சள் கலர் எடுத்திருக்கேன். திலகத்துக்கு வந்து இந்த தீபம் எரியறதுக்கு வந்து நான் இந்த கலர் எடுத்திருக்கேன், திலகமணி. அதுக்கப்புறம் ஒயரு, நீங்கள் வேணும்னா ரெட் கலர் மணி இருந்தால் கூட அது ஒரு 5 இல்லை 7 அந்த மாதிரி கோத்துக்கலாம். நான் வந்து இதை வச்சு செய்யலான் இருக்கேன். அப்புறம் சிசர், ஒயர் கட் பண்ணேன். இதுதான் இதுக்கு தேவை. இதை எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். முதல்ல வந்து 6 மணி ஒயரில் கோத்துக்கணும். பாருங்க, இந்த சென்டரில் 6 மணி கோத்துட்டேன். ஒரு ஒரு மணியும் சேர்ந்த மாதிரி 6 வரணும் ரவுண்டு. முதல்ல மட்டும்தான் உங்களுக்கு 5 மணி கோத்த உடனே இது ஒரு ரவுண்டு வந்துடும். அடுத்த மணியில் இந்த கீழே வர ஒயரை இதில் ஒன்றுத்தில் கோத்துட்டோடனே மேலே 4 மணி கோக்கணும். இதே போல் 6 மணிக்கும் 6 6 வர மாதிரி சரௌண்டிங் ஃபுல்லாக கோத்துடணும். அதுக்கப்புறம் வந்து காட்டுறேன். இப்போங்க மேலே வரும்போது அந்த 2 மணி சேர்த்து 6 மணி வர மாதிரி மேலே 2 மணி சேர்த்து 4 மணி கோத்தோம்னா 6 வரும். மறுபடியும் இந்த ஒயர் வருது இல்லைங்களா, இதில் வந்து இந்த கீழே 2 ஒயர் கோத்தோடனே மேலே 3 மணி கோத்தாக்கா ஏற்கனவே இந்த சைடில் இருக்கிற 1 சேர்த்து 6 வரும். இதே போல் இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக கோக்கணும். இப்போ நான் இதை கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கீழே ஒயரில் வந்து 2 கோத்துட்டேன், சைடில் இருக்கிறது 1, 3 வந்துடுதுங்களா. இப்போ 3 மணி கோத்தோடனே 6 ரவுண்டு வரும். கோத்துட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ எல்லா ரவுண்டும் கோத்துட்டு வந்துட்டேன், 6 6 வர மாதிரி. இப்போ கடைசி இது வரும்போது இந்த சைடில் ஏதோ ஒரு மணி இருக்குது இல்லைங்களா, இந்த மணிக்கும் அப்புறம் கீழே இருக்கிற 2 கோத்தோடனே மேலே இந்த முதல்ல போட்டோம் இல்லையா, அந்த வட்டத்தோட முதல்ல சைடில் இருக்கிற மணிக்கு கோத்துட்டோன்னே இப்போ 4 மணி கீழே இருக்குது. இப்போ மேலே வந்து 2 மணி தான் கோக்கணும். இப்போ 2 மணி கோத்துட்றேன். 2 மணி கோத்துட்டு அந்த ஒரு மணியில் மட்டும் ஆப்போசிட்டு ஒயரை வந்து இதில் கோத்து விட்டுடலாம். இப்போ பாருங்க, வட்டம் வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து கீழேயே வந்து ஒரு ரவுண்டு தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னொரு ரவுண்டு வேணும்னாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு மேலே வரும்போது இன்னும் 2 ரவுண்ட் போட்டிங்கன்னா பெரிய அகல் மாதிரி தெரியும். இதை நான் குட்டியாக செய்யறதுனால குட்டி அகல் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த மணியில் கோத்துட்டோன்னே இது விலகாமல் இருக்கிறதுக்கு இந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் கோத்துட்றேன். கோத்துட்டு அதுக்கப்புறம் அந்த திலக மணி கோக்கணும். நீங்கள் வேணுன்னா அந்த இதில் கோத்த பிறகு இதில் வந்து 5 மணி இதில் இந்த பக்கம் ஒரு 5 மணி கோத்துட்டு, ஏன்னா சின்ன விளக்கு இல்லைங்களா, அதுக்கு தீபம் வந்து சின்னதாக இருக்கணும். 5 5 கோத்துட்டு மேலே 1 வரும் இல்லைங்களா, அதில் கோர்த்து மறுபடியும் அந்த 5ல் வர மாதிரி கோர்த்து இந்த கீழ் பாகத்தில் வந்து முடி போட்டுடணும் உள் பக்கமாக. அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ நான் திலகத்தில் போட்டு காட்டுறேன். பாருங்கள், சுற்றியும் போட்டுட்டு சுற்றி போட்டு இது மேலே வந்து திலகமணி வச்சு அது விலகாமல் இருக்கிறதுக்கு மேலே வந்து இந்த எல்லோ கலரே கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒயிட் கூட கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு விருப்பமான கலர் கொடுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு இதுலேயும் சேர்ந்து நான் இந்த திலகமணி போட்டேன் இல்லைங்களா, அதை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஒரு மணியில் வரும்போது 5 மணி, இந்த மணியில் வரும்போது 5 வந்து சென்டரில் வந்து ரெட் கலர் இந்த மாதிரி இதே சைஸ் மணி ரெட்டு வந்து மேலே 1 கொடுத்து மொத்தம் 11 வரணும். அந்த மேலே 1 வர்றது வந்து மறுபடியும் இந்த அஞ்சுங்கள்லேயும் வந்து இங்கே உள்ளே வந்து முடி போட்டு விட்டுடணும். இப்போ நம்மளுக்கு விளக்கு சரியாகும். நான் வந்து திலகத்தில் வச்சுருக்கேன், இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கட்டும்ன்ட்டு போட்டிருக்கேன். இது பெருசாக வேணும்னாக்கா 2 ரவுண்டு கீழே ஒரு ரவுண்ட் போட்டுரும் இல்லைங்க, அதை இன்னொரு ரவுண்ட் போட்டு மேலே ஒரு ரவுண்டு வந்ததை இன்னொரு ரவுண்ட் போட்டுடணும். எல்லாமே 6 6 வர மாதிரி போட்டு இந்த மேலே தீபத்து போடணும். உங்களுக்கு வேணும்னா இங்கே சென்டரில் வந்து ஒயிட் கலர் மணியில் வச்சு கிராஸாக இது மேலே அப்படியே படிஞ்சு வர மாதிரி போட்டு இங்கேருந்து போட்டு விட்டுடலாம். அது வந்து திரி மாதிரி உங்களுக்கு தெரியும். இது ஈஸி தான். நான் சின்ன சைஸ் உங்களுக்கு போட்டு காமிச்சேன். உங்களுக்கு வேணும்னா எவ்வளோ பெருசு சொன்னால் போடலாம், இதே மாதிரி போடலாம். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பீடம் மாதிரி ஒரு மணி வச்சு சேருங்களுக்கு கால் போடுறோம் இல்லையா, அது போல் இந்த ஆறுக்கும் சேர்த்து ஒரு மணி மாதிரி வச்சு சரௌண்டிங் ஃபுல்லாக கீழே ஒன்று வச்சாக்கா கீழே பாதம் மாதிரி, அந்த கீழே அகல் வச்ச மாதிரி இருக்கும், பாதம் வச்ச மாதிரி, அந்த மாதிரியும் செய்யலாம். நான் சிம்பிளாக உங்களுக்கு இது போட்டு காமிச்சேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதை வந்து ஆர்டின் ஷேப்லேயும் பண்ணலாம், இல்லை வந்து நீங்கள் ரவுண்ட் மாதிரியும் பண்ணலாம். நான் ரவுண்ட் மாதிரி தான் பண்ணியிருக்கேன், அதான் உங்களுக்கு இப்படி தெரியுது. ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங்.